Kanaakaanumkalangal அப்படின்ற ஒரு 90s கிட்ஸோட ஃபேவரட் சீரியல்ல நடிச்சு ரொம்பவே ஃபேமஸான நடிகர் ஒருத்தவர் திடீர்னு மரணம் அடைஞ்சிருக்கிறது ரசிகர்களை சோகத்துல ஆழ்த்தியிருக்கு. 90s கிட்ஸோட ஃபேவரட் சீரியல்ல ஒண்ணுதான் Kanaakaanumkalangal. சீரியல் அப்படின்னாலே சென்டிமெண்ட் அழுகை சீன் தான் அப்படின்ற ஒரு ட்ரெண்டை உடைச்ச சீரியல் அப்படின்னா அது கண்டிப்பா Kanaakaanumkalangal தான். இந்த சீரியல்ல லாஸ்ட் 2006ல இருந்து 2009 வரைக்கும் வந்த 3 வருஷம் வெற்றிகரமா டெலிகாஸ்ட் ஆயிடுச்சு. பள்ளி மாணவர்களை மையமா வச்சு எடுக்கப்பட்ட ஃபர்ஸ்ட் சீரியல் அப்படின்ற ஒரு பெருமையும் Kanaakaanumkalangal சீரியலுக்கு இருக்கு. ஃபர்ஸ்ட் சீசன் வெற்றியை தொடர்ந்து இந்த ஷோவோட செகண்ட் சீசனும் ரீசெண்டா எடுக்கப்பட்டு அது டைரக்டா ஓடிடி தளத்துல ரிலீஸ் செய்யப்பட்டு அதுவும் வின் பண்ணிருச்சு. இதே போல கல்லூரி வாழ்க்கைய மையமா வச்சும் Kanaakaanumkalangal தொடரோட ரெண்டாவது சீசன் ஒளிபரப்பாகி அதுக்கும் ஏகோபித்த வரவேற்பு கிடைச்சது. இதனால இந்த தொடருக்கு ஒரு ரசிகர் மனசுல எப்பவுமே ஒரு தனி இடம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த அளவுக்கு ஃபேமஸான இந்த சீரியல்ல நடிச்ச நடிகர்கள் அடுத்தடுத்து ரொம்பவே ஃபேமஸ் ஆகி இப்போ ஹீரோவா நடிச்சிட்டு வராங்க. குறிப்பா இப்போ கோலிவுட்ல வளர்ந்துட்டு வர இளம் நடிகர்களான கவின், ரியோ இவங்க எல்லாருமே Kanaakaanumkalangal தொடர் மூலமா அறிமுகமானவங்க தான். இந்த நிலையில தான் Kanaakaanumkalangal ஃபர்ஸ்ட் சீசன்ல நடிச்சு மக்கள் மத்தியில ரொம்பவே ஃபேமஸான அன்பு அப்படின்ற ஒரு anbazhagan திடீர்னு மரணம் அடைஞ்சிருக்காங்க. இவரு Kanaakaanumkalangal ஃபர்ஸ்ட் சீசன்ல பிடி வாத்தியாரா நடிச்சிருந்தாரு. அதை தொடர்ந்து தாயுமானவன், சரவணன் மீனாட்சி, ரெட்டைவால் குருவி போன்ற தொடர்கள்ல நடிச்ச அன்பு இப்போ டெலிகாஸ்ட் ஆயிட்டு வர அண்ணா அண்ட் சீதாராமன் சீரியல்கள்லையும் நடிச்சிட்டு வந்தாரு. இந்த நிலையில இவரோட திடீர் மரணம் சின்னத்திரை வட்டாரத்துல பேரதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. விஜயகாந்தோட மரணத்துல இருந்தே மீள முடியாம இருக்கிற ஃபேன்ஸ்களுக்கு இது மறுபடியும் ஒரு பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு.